மேடமுக்கு மூச்சு வாங்கிடுச்சு. இப்படி மூச்சு வாங்கும்போது என்ன பண்ண சொல்லு தெரியுமா? நல்லா மூச்சு பார்த்தீங்களா, மூச்சு வாங்கி போச்சு. இப்போ தான் கும்பல் வந்திருக்காங்க.
பார்த்தீங்கன்னா Saint Joseph boys higher secondary school.
இது சீசன் இல்லாதனால இங்கே ரெண்டே பேர் தான் இருக்கிறோம். ஒன்று க்ளோரி, இன்னும் நான். இங்கேருந்து ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வெறும் வானம் மட்டும் தான் தெரிஞ்சுது. பயங்கரமாக இருக்குது. என்ன சொன்னீங்க?
யூடியூப்ல இந்த வியூ தான் பார்க்க முடியாது. இதுக்கும் அதுக்கும் டிஃப்ரெண்ட் இதுதான்.
ஆமாம்,
பறிக்காதீர்கள்.
பறிக்க மாட்டோம். ஒவ்வொரு வியூ பாயிண்ட்டுமே ஒரு ஒரு லுக்கு. பார்த்து பார்த்து எக்கோ அடிக்குதுங்க.
ஆ ஜீசஸ்.
அதாவது நம்ம Yercaud உள்ள அந்த போட் ஹவுஸ் என் என்ட்ரன்ஸ்குள்ளே என்ட்ரி ஆகும்போது நம்ம பைக் இருந்துச்சுன்னு வச்சுங்க, டுவெண்ட்டி ருபீஸ். காருக்கு எவ்வளோன்னு தெரில, அது நம்ம பைசா கட்டி தான் வரணும். சவுண்டு இங்கே கொஞ்சம் எக்கோ அடிக்குதுல. இந்த இதோட அமைப்பே எக்கோ அடிக்கிற மாதிரி தான் வச்சுருக்காங்க. நான் பேசுறது பார்த்தீங்கன்னா டபுள் டபுளாக ட்ரிபிள் ட்ரிபிளாக கேட்குது. அப்படியே
Hello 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 ஹலோ ஹலோ ஏசப்பா எங்க இருக்கீங்க?
இங்கே வந்து நில்லு, இங்கே நின்று அப்படி பார்த்து பேசு.
ஹலோ ஹலோ.
பாருங்க, க்ளோரி வந்து கொஞ்சம் அப்படி தான். இந்த பாயிண்ட்லேருந்து நான் அப்படியே கொஞ்சம் ஒரு இடத்துக்கு போகிறேன்.
ஏங்க நான் ஒன்று சொல்றாங்க, ஏங்க நான் ஒன்று சொல்றாங்க.
ஓகே, சொல்லுங்கள் சொல்லுங்கள். வேணாம், தேவையில்ல. I love you சொல்ல போகுது.
I love you Jesus. யாருமே இல்ல,
போ போ மேலே போ.
தூங்குறாங்க. அங்கேயே எங்க போட்டோ
இந்த வியூ பாயிண்ட்டுக்கு போகிற வழியில் பூக்கள்லாம் அழகாக பூத்துருக்கு. ஹலோ, எப்படி இருக்கீங்க? மூச்சு
அம்மா முடியல, மூச்சு வாங்குது. இதுக்கே பாருங்க லிப்ஸ் எல்லாம் ரொம்ப ட்ரை ஆயிடுச்சு.
அதுதான் வேஸ்லின் எது கொண்டு வரணும், வேஸ்லின். ஆ, நம்ம கூட பார்த்தீங்கன்னா நம்ம மட்டும் தான் இவ்வளோ நேரம் இருந்தோம். ஒரு ஃபேமிலி ஆல்ரெடி நம்மளுக்கு முன்னாடி போயிருக்காங்க போது, இப்போ தான் ரிவர்ஸில் வராங்க. பின்னாடி பார்த்தீங்கன்னா அது மாதிரி இடங்கள் இருக்குது, பள்ளம் பள்ளமாக.
இங்க வெயிலா இருக்கா? அப்படியே இங்க பாருங்க மேகமூட்டமா பனியா இருக்கு.
ம் ஓகே, உங்க பாதி மூஞ்சி தான் தெரியுது.
என்னம்மா என்ன சொல்றீங்க எனக்கு புரியலையே.
டிஃப்ரெண்ட் இருக்கா
டிஃப்ரெண்டா தெரியுது.
அதுக்குள்ளக்குள்ள அது
அந்த இதில் போய் கத்தும் போது எக்கோ அடிக்க போகுது, அவங்க அலற போகிறாங்க. பாருங்க, தப்பு தப்பாக சொல்லிடுங்க. இவ்வளோ நேரம் சொல்லிச்சு அதெல்லாம் பொய் பொய் தெரியாம தெரியாம சொல்லி வச்சுக்குது. இப்போ நான் பார்த்தேன் பார்த்தீங்கன்னா அது வெறும் வியூ பாயிண்ட் தான், children's view point தான் அது எல்லாமே.
children's view பாயிண்ட். சில்ட்ரன்ஸ் எப்படி இருக்கு
இனிமேல் தான் நம்ம போக போகிறோம்.
அது? ஆனா அவங்க போயிட்டு வந்தவங்க தான் சொன்னாங்க அது நல்லா இல்லையா, இதுதான் நல்லா இருக்குதான்.
இதான் நல்லா இருக்கு சொன்னாங்க.
ம்
இனிமேல் தான் இந்த லேடிஸ் சிட்டிங் ஜென்ஸ் சிட்டிங்லாம் போக போகிறோமா. அதுக்கு முன்னாடியே நம்ம கற்பனையில் ஓடிட்டோம். ஜென்ஸ் சீட் வியூ பாயிண்ட்டுங்க இதை போட்டிருக்காங்க. ஜென்ஸ் சீட் இப்போ ஒரு ஒருத்தவங்க நடந்து போகிறாங்களா, அவங்க தான் அது. மேலே போய்ட்டு வரும்போது சாப்பிட்லாம்.
நாங்க போய் பார்த்துட்டே சாப்பிடலாம்.
எல்லாருமே பார்த்தீங்கன்னா வீடியோ பார்க்குறவங்களுக்கு நான் சொல்கிறேன், மற்றவங்களோட வீடியோலாம் எப்படி இருக்குன்னா என்னென்ன இருக்குதுன்னு சொல்லிட்டு சூப்பராக அக்கறையாக சொல்லுவோம். எங்களுக்கு வீடியோ லைவ் அப்படி போயிட்டுருக்கோம், அதெல்லாம் தப்பாக எடுத்துக்காதீங்க சரிங்களா? இங்கே பாருங்க, வா வா வா. கடையில் ஆள் இல்லாதனால நம்மளுக்கு வந்து வீடியோ எடுக்கிறதுக்கு பர்மிஷன் கிடச்சிச்சு.
அங்க பாருங்க உள்ள பாப்பா எப்படி போட்டுருக்காங்க பாத்தீங்களா?
அதை ஒருத்தவங்க ஓடி வராங்க, அவங்க தான் நினைக்கிறேன். ம்
நாங்க நல்லா சாப்பிட்டுட்டு வந்துட்டோம்.
ம் ம்
காலையிலேயே தோசை சட்னி அண்ணா கொடுத்தாங்க சாப்பிட.
சூப்பராக இருந்துச்சு.
ம் இருந்தாலும் மேலே போயிட்டு கொஞ்சம் சாப்பிட்டா எப்படி இருக்குன்னு பார்க்கதான். வயிறு ஃபுல்லா இருக்காங்க.
இந்த வெயிலுக்கும் இந்த இதுக்கும் நான் இல்லை இல்லை வீடியோ பார்த்தீங்கன்னா அவ்வளோ குவாலிட்டியாக இருக்குங்க.
ஆனா அப்படியே ஈரன் இருக்கேன்.
நம்ம வீட்டில் எடுக்கணுமே, பயங்கரமாக இருக்கும் அப்படியே.
ஏய் கசகசன்னு இல்லை, ஏன்னா குளிரா இருக்கா இங்க, முடியெல்லாம் கசகசன்னு இல்லை.
நம்ம செல்லு நார்மல் செல்லே கிளாரிட்டி சூப்பராக இருக்குது. எவ்வளோ குளோரியா?
எவ்வளோ? அப்ப ஒண்ணு தாங்க, ஐம்பது ரூபாவா?
ஒன்று தான், ஒன்று போதும்.
ம்
நம்ம சாப்பிட்டு வந்துட்டோம்.
வாங்கி சாப்பிட்டதே இல்லை. நேற்று நாங்கள் பஸ்ஸில் வரும்போது வேர்க்கடலை வித்துட்டு இருந்தாங்க.
ம்
ஒரு இது அவிச்ச வேர்க்கடலை, ஒன்று அவிக்காதது கொடுத்துட்டாங்க அந்த ஆண்டி. நான் சொன்னேன், ஏம்மா அவிக்காதது தந்தா நான் என்னம்மா பஸ்லேயேம்மா வச்சு சாப்பிடுவேன், பசிக்குதுன்னு வேர்க்கடலை வாங்கினேன், நீங்கள் வேற அப்படின்னு.
ம்
எப்பவுமே இங்க இங்க பாருங்க, ஆண்டி கடை வச்சிருக்காங்க, எல்லாமே கிழிஞ்ச நோட்டு. கிட்டத்தட்ட ஒரு நாலு நோட்டு எடுத்து கொடுத்தாங்க, ஃபுல்லா கிழிஞ்சது கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு மாத்துறதுக்கு பெட்ரோல் பங்க்ல கொடுத்தா, ஆமா அவங்க தான் கொடுத்துட்டு போயிருக்காங்களா.
ஒன்றும் இல்லை, எல்லாம் நம்மள மாதிரி வரவங்க தான்.
நான் தான் சொன்னேன், நாங்க நல்லது நல்லது கொடுத்தோம் ஆண்டி, நீங்க நல்லது தந்துருங்க அப்படின்னு. ஆண்டி தந்துட்டாங்க. ஆனாலும் ஏமாத்த கூடாதுல்ல, நீங்க வந்து செலோ டேப் எல்லாம் போட்டு கொடுத்துருக்காங்க. நாலு இருபது ரூபாய் நோட்டு அப்படி கொடுத்துருக்காங்க.
பொருள் வாங்கிக்கிறாங்கம்மா,
ம் காசு இல்லை சில்லறை இல்லை அப்படியே கொடுத்துட்டு போயிடுறாங்க.
ம்
சில்லறைல இதா இருக்குதுன்னு சொல்லி கொடுத்துட்டு போறாங்க.
இதான் இருக்கு.
அப்புறம் நான் என்ன பண்ணிட்டோம், அதையும் விட்டு வழி இல்லை எனக்கு.
நீங்கள் ஜிபே ஏதாவது வச்சிருக்கீங்களா இங்கே?
இல்லை
அது எப்படி ஆயிரக்கணக்கில் செலவு பண்ணி Yercaud வர வரீங்க, மேலே வர வரீங்க, அது கிழிஞ்ச நோட்டு இல்லாம கொடுங்க.
ம், அதெல்லாம் இப்போ ஏமாத்துறாங்க அதை வச்சுட்டு.
உங்க பேங்க்கு போய் மாத்த முடியுமா?
அப்புறம் என்ன பண்றாங்க தெரியுமா, ஒவ்வொருத்தர் காசே இல்லாம கீழே போயிட்டு வந்து தரோன்ட்டு போவாங்க.
என்ன மாத்த முடியும்? ம்
அதோட அவ்வளோதான்
அவ்வளோதான்.
ம்
ஆ இரநூறுவாய்க்கு முந்நூறுவாய்க்கு வாங்குறாங்கம்மா. வாங்கிட்டு எங்கிட்ட காசே இல்லை வாங்கிடுறாங்க. வாங்கிட்டு கூகுள் பே இருக்கான்னு கேட்குறாங்க.
ம்
கேட்டோன்னே இல்லைன்னு சொன்னோன்னா நாங்கள் கீழே போய் நாங்கள் மாற்றிட்டு வந்து தரோம் அப்படின்னு பொய் சொல்லிட்டு ஏமாற்றிட்டு போயிடுறாங்க.
அநியாயம்.
அழதான் வருது எனக்கு. இந்த மாதிரி எல்லாம் பண்ணக்கூடாது தெரியுமா?
இதெல்லாம் தப்பு தெரியுமா?
ஒரு உழைச்சி நம்ம ஒரு ரூபா வருது, யாருமே ஒரு ரூபா நம்ம சும்மா.
இந்த இன்னைக்கெல்லாம் ஒன்றுமே இல்லை வந்து உக்காந்துருக்குறோம்.
ம்
அதையும் விட்டுட்டு என்னம்மா பண்ணுறது?
நீங்க எத்தனை வருஷமா ஆண்டி கடை வச்சிருக்கீங்க?
முப்பது வருஷமா வச்சிருக்கேன்.
நீங்க
ம்
ஆமா, செலோ டேப் இருபது ரூபா நோட்ல போட்டுருந்துச்சு.
காட்டுக்குள்ள அதை இங்கே பாருங்களேன்.
இந்த
இது இந்த நோட்டு கிழிஞ்சிருக்கு ஒன்று, முன்னாடி ஃபுல்லாக தேஞ்சு போச்சு. சரி, இது கூட வாங்கிக்கலாம், எங்கேயாவது மாற்றிக்கலாம்னு கூட வச்சுக்கலாம். சரிங்களா? இது புடி, அதை காட்டா.
இதெல்லாம் என்ன?
இங்கே பாருங்க, இது சிலட்டை போட்டி இருக்கு.
இதோ பாருங்க, இதெல்லாம் பாருங்க எப்படி
இப்படித்தாங்கன்னு ஏமாத்திட்டு வாங்கி போடுறாங்க
இதை புடி, இங்கே பாருங்க. இது இது இது
ஏமாத்துறாங்களா?
பொருளை.
இதெல்லாம் நோட்டாங்க. இதெல்லாம்
பொருளை வாங்கி போடுறாங்க. இல்லைன்னு சொன்னோன்னா இந்த மாதிரி பொறி கொடுத்துட்டு போயிடுறாங்கய்யா.
இங்க பாருங்க, அநியாயங்க இதெல்லாம் பண்றது.
அநியாயம்.
செலோ டேப் போட்டிருந்தாங்க ஒரு இருபது ரூபா நோட்ல.
அதான் கொடுத்துட்டேன் கொடுத்துட்டேன்
ஆ ம் டேப்பு வேற போட்டு வச்சிருந்தாங்க.
ஒரு நோட்டு கிழிஞ்சிருந்தது முனையில, அந்த நோட்டு பாருங்க, பத்து ரூபா நோட்டு ஒன்று.
ஐயோ, ஸ்பூன் கீழே வந்துச்சு.
விடு விடு, பரவாயில்ல விடு.
ஏ தாரேன்.
நீங்க வந்து இந்த gents view point வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆண்டி இங்க கடை வச்சிருக்காங்க முப்பது வருஷமா.
நான் இங்கேயே தான் வச்சிருக்கிறேன்.
உங்க பேரு?
விஜயா.
விஜயா. வாங்கி சாப்பிடுங்க, சூப்பரா இருக்கு எல்லாமே.
இந்த இதெல்லாம் அப்படித்தான் இருக்குது. இந்த எல்லாம் அப்படித்தான் இருக்குது.
அப்போ
ஒரு நோட்டு முனையில ஃபுல்லா கிழிஞ்சு போயிருந்தா ஆண்டி, என்கிட்ட கொடுத்தீங்க பாருங்க.
இதை பாருங்க, நல்லா எப்படி
கொடுத்துருக்குறேன் நான் பாரு.
அந்த அந்த பத்து ரூபா நோட்டு பாருங்க, பத்து நோட்டு தான் ஒன்று கிழிஞ்சிருந்தது.
எலி கடிச்ச மாதிரி கொடுத்துட்டு போயிருக்கிறாங்க.
இதெல்லாம் வந்து அவங்க சொன்னாங்க, இதெல்லாம் நம்மள மாதிரி வர ஆளுங்களுக்கு கொடுத்தது தான்.
உமாமா.
ஆ அதே தான்.
ம்
அந்த நோட்டு அதில் தான் இருக்கு.
சரி, அதுல தான் இருக்கும் போல.
ம்
ம் இந்த எல்லாம் அப்படித்தான் கிடக்குதா.
எல்லாம் கிழிஞ்சு கிழிஞ்சு.
டோருக்கு பாரு அந்த நோட்டு, இதை கொடுக்கலையா?
ம்
இங்க பாருங்கண்ணா, இது கூட பரவாயில்லன்னு வச்சுப்போம். இதோ பாருங்க முனையில இது ஓரளவுக்கு.
ஆ
ஆனா அது கரெக்டா அது குடுக்கத்துல வச்சுப்பாங்க போல இருக்குது. இது மாதிரி ஆட்கள் கடங்க வச்சுங்க கொடுத்துட்டு போயிடலான்னு. எல்லாம் தப்பு தெரியுமா? நான் ஒரு சைடு இது வாங்க மாட்டேன்னா அதே சைடு நீங்களும் புரிஞ்சுக்கணும்.
ம் செலோ டேப்பு போட்டு இருந்துச்சு. அது தா எங்க தெரியல.
இப்ப என்னம்மா சொல்லுவீங்க, இவங்கெல்லாம் வந்து ஜிபே வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிப்பீங்க. பஸ்ஸில் போயிடலாம், இப்போ ஜிபே கிடையாது.
டெக்னாலஜி எப்போங்க வந்துச்சு? சும்மா டெக்னாலஜி.
ம் கீழே வரும்போது சில்லறை மாத்திட்டு வாங்க, அதான் நல்லது.
நான் எனக்கு ஜிபே அனுப்ப கிடையாது. ம்
இங்கே ஒர்க் நடக்குதுங்க, gents view point. சரி சரி சாப்பிடு.
மூச்சுதான் வாங்குது.
இது எல்லாமே நம்ம அங்கங்கேருந்து பார்த்துட்டு தான்.
மேகமா இருக்கு. மேகமா பனியா?
மேகம் தான், பனி அந்த டைமில் இருக்கு. நாங்கள் இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜென்ஸ் சீட் அங்கேருந்து கிளம்பி லேடிஸ் சீட்டுக்கு போகல, அப்படியே பொட்டானிக்கல் போயிடலான்னு இருக்கோம். ஏன்னா டைம் வேறு ஆகிட்டே இருக்குது. பைக்கில் வந்ததுனால நான் கொஞ்சம் முன்னாடியே போகணும், பழக்கம் இல்லாத இடம், கொஞ்சம் சீக்கிரமாக கிளம்பிடணும்.
அதுக்கு அடுத்தது மேட்ரினஸ் இல்லை, அதான் கூட்டமாக இருக்குது.
ம் இப்போ எதுவும் மெயின்டெனன்ஸ் இல்லை பெருசாக, சீசனில் தான் இருக்கும் போல இருக்குது. அதனால் நான் அப்படியே கிளம்புறோம். அங்கே சைடு பார்க் இருக்குது, சில்ட்ரன் பார்க் இருக்குது, அங்கெல்லாம் போகல. நான் அப்படியே போய் கிளம்பி ரிட்டன் போயிட்டு பொட்டானிக்கல் கார்டன், ரோஜா பார்க்கு சும்மா ஒரு லுக் விட்டுட்டு பைக்கை கொண்டு போயிட்டு பைக்கில் போயிட்டு இன்னும் கொஞ்சம் தூரத்தில் என்ன இருக்குது, ஒரு வியூ பாயிண்ட் இருக்கான், கொஞ்சம் தூரம் ஹைட் அதுதான் இருக்கிறதுல Yercaud. அதை போய் பார்த்துட்டு அப்படியே கிளம்பி வேண்டியது தான். பிளானில் மறுபடியும் ஒரு சேஞ்ச். இப்போ என்ன பண்ண போறோம்னா ரோஸ் கார்டன் போகிறோம்.
உள்ள உள்ள ரோஸ் கலர் மட்டும் தான்.
உள்ளதான் இருக்கா ரோஸ் கார்டன், அதனால் நம்ம ரிட்டன் போக தேவையில்லையா. அப்படியே போயிட்டு கீழே இறங்கி உள்ளே வந்து ரோஸ் கார்டன் பார்த்துட்டு அப்படியே பொட்டானிக்கல் கார்டன் ஏறிடலான்னாங்க.
இது பக்கோடா பாயிண்ட் நிறைய பேர் போட்டிருப்பாங்க. ஆனால் இங்கே வழி கிடையாது, வெளில போய் தான் போகணும்.
கரண்ட் கம்மி இருக்குல்லையா, ஏரியா பிடிச்சிரு, கை வச்சு தொடலாம் போல இருக்குது. அவ்வளோ டிஸ்டன்ஸில் தான் இருக்கு. தாயனையோட வாசனை அப்படி வருது. என்ன இது பொம்மை
ஐயோ, கிராமர் பூமி வச்சுருக்காங்க.
ஆட்டாங்க. ம்
இதெல்லாம் வைக்கக்கூடாது, தெரியுமா? அசிங்கமா இருக்கும்.
Yercaud பார்த்தீங்கன்னா ஒரு பேர் இருக்கு, அதாவது ஏழைகளின் ஊட்டி அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே வரத்துக்கு உங்களுக்கு செலவு ரொம்ப கம்மி தான். நீங்கள் சென்னையிலேருந்து இப்போ வரீங்கன்னு வச்சுங்க, ட்ரெயின் புக் பண்ணீங்கன்னா நீங்கள் சேலம் வரைக்கும் வந்துடணும். சேலம்க்கு டிக்கெட் பார்த்தீங்கன்னா ஒரு டூ ஃபிஃப்டி அவ்வளோதான் இருக்குது. அங்கே வந்துட்டீங்கன்னா அங்கேருந்து அப்படியே போயிடலாம். இங்கே பாருங்கள், ஒரு சூ
குடிமகன் வேலைகள் பாருங்க,
குடிமகன்கள் ஏதோ ஒரு வேலையை காட்டிட்டு போயிடறாங்க, இருந்த மாட்டாங்க. சரி ஆமாம் போவோம்.
ஒரு டிஃப்ரெண்ட் தெரியல. ஊட்டியும் இதே மாதிரி தான் இருக்குல்ல.
ஊட்டி கூட்டமாக இருக்கும், இதில் கூட்டம் கம்மியாக இருக்கும், அவ்வளோதான் டிஃப்ரெண்ட்.
கீழே இருந்த மாதிரி இல்லை, மேலே மேலாம் குரங்குலாம் இல்லை. வர வழியில தான் ஏகப்பட்ட குரங்குன்னா இங்கே இல்லை. இங்கே வந்த வரைக்கும் அது குழந்தைங்களுக்குமா.
இதான் சொன்னாங்க போல. அப்போ புகையா இருக்கு.
இது ladies view point. இங்கே போக மாட்டோம் போக மாட்டோம் சொல்லி கடைசி இங்கேயே வந்துட்டாங்க. சில்ட்ரன்ஸ் பார்க்கு உள்ளார போல இருக்கு.
என்ன வச்சுருக்காங்க கடையில் பத்து ரூபா.
ஒரு கடைக்கு போகாமல் இருக்காத. டெலஸ்கோப் ஹவுஸ் டென் ருபீஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலே போய் பார்ப்போம். இப்போ நம்ம இருக்கிறது டெலஸ்கோப்.
நான் உள்ள பார்த்தேன், நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சது தெரியலையே.
அட்ஜஸ்ட் பண்ணி பார்க்கணும். என்ன தெரிகிறது? நான் பார்க்குறேன்.
ஏதோ தெரியும்.
ஓ my God, அந்த ரோட்ல ஒருத்தர் போறாருங்க. அவர் வந்து இதுல போறாரு பைக்ல. அது தெரிஞ்சு சூப்பரா அது இருக்கும் போல இருக்கு. இங்க இருந்து ஒரு மூணு நாலு கிலோமீட்டர் இருக்குல்ல சார்?
என்ன தெரியுது ஊருக்கு மட்டும்?
ஏ ஒரு ஒரு யூ யூ வளைவு தெரியுது எனக்கு, என் கண்ணுக்கு அது தெரியுது அழகா. அது ரெண்டு கிலோ போர்டு போட்டிருக்காங்க. யாருக்கு ஆட்டுறது? நீ தானே தள்ளி போ. அப்படி என்ன தெரியுது பாருங்க.
அச்சோ, அப்ப எனக்கு கண்ணு தெரியலையோ?
ஆ, உனக்கு கண்ணு தெரியல,
உச்சி.
எனக்கு நல்லா தெரியுது. ஒரு மரம் தெரியுது, மரத்தின் ஒரு பறவை
உங்களுக்கு கண்ணாடி கழுத்துனா கண்ணே தெரியாது, உங்களுக்கு எப்படி தெரியுது?
எனக்கு தெரியுது. இது உங்க கண்ணுக்கு ஒரு பாறை தெரியுதா? இன்னும் கிட்ட போ. ம் என்ன வார்னிங்னா, தொலைநோக்கி மூலமாக சூரியனை எக்காரணத்தை கொண்டும் பார்த்திராதீர்கள், பார்க்காதீர்கள். அவ்வாறு பார்த்தால் உங்கள் கண் பார்வை இழக்க நேரிடும். இது மூலமாக நீங்கள் சூரியனை பார்த்தீங்கன்னா கண்ணு போயிடுங்க. ஏன்னா அதோட வெளி இது பக்கமாக வந்து நெருப்பு வந்து உங்களுக்கு கக்கிடும். நார்மலாக பார்க்கும்போது உங்களோட வியூ பாயிண்ட் இது. இந்த ladies view point சொல்கிறாங்க.
இங்கே தான் போகணும். இங்கே தான் ஆள் நடமாட்டம் கம்மியாக இருக்குது, ஃப்ரீயாக இருக்கும். செலவெல்லாம் கொஞ்சம் குறைச்சில்லைங்க. இப்போ ரோஸ் கார்டன் வந்திருக்கோம், உள்ளே போக போகிறோம்.
அதுக்கு முன்னாடி ஷாப்பிங் மால் போகிறோம்.
ஆமாம், ஷாப்பிங் ஒன்றும் இல்லை, பத்து ரூபா இருபது ரூபா ஷாப்பிங். Yercaud Greenland copy டட்டி. ஓ,
இதுதான் உங்களுக்கு தெரியாது சொன்னீங்களே.
எனக்கு தெரியும், அது அவங்க டக்குன்னு சொல்லும்போது எனக்கு தெரியல.
இது விலங்கா காய் சொல்லுவாங்க, விளாம்பழம் சொல்லுவாங்க, வில்வா பழம் சொல்லுவாங்க, எல்லாம் சொல்லுவாங்க.
மேடம் உட்காந்துட்டாங்க. இது மாதிரி நாங்கள் வீட்டில் தொங்க விட்ருக்கோங்க. வீட்டில் வந்து அது அழகாக இல்லை, இங்கே எப்படி இருக்கு பாருங்க. இது ஒரு சும்மா ஒரு ஃபோட்டோ பாயிண்ட்டு. நீங்கள் சீசன் இல்லாத டைமில் வந்தீங்கன்னா இப்படி கூட்டமே இல்லாத டைமை என்ஜாய் பண்ணலாம். செடி சேல்ஸ், அரசு தோட்டக்கலை பண்ணை, Yercaud. நம்ம வர வழியில் சென்ட் ஜோசப் ஸ்கூல்னு ஒன்று போட்டுச்சுல்ல, அந்த ஸ்கூலோட பேக் சைட் தெரியுது. பசங்க நிறைய பேர் நின்றுருக்காங்க. கழிவறைக்கு செல்லும் வழி போட்டுருக்குது. நல்லாகத்தோ இல்லையோ, போயிட்டு நான் பாத்ரூம் போயிட்டு வர போகிறேன், எப்படி இருக்குன்னு வந்து சொல்கிறேன் உங்களுக்கு. இந்த பார்க்கெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த பெரியவங்க உட்காந்து பயங்கரமாக ஆட்டம் போட்டுக்கிறாங்க.
வாந்தி எதுக்கு துப்பிக்கிட்டு புல்லுல பெருமை.
மேக்ஸிமம் நான் வந்து அதில் விருப்பப்பட மாட்டேன். க்ளோரி போடுறேன்னு சொன்னால் கூட போக விட மாட்டேன். எனக்கு அதில் விருப்பம் இல்லை. ஏன்னா நம்மளுக்குன்னு ஒரு மெச்சூரிட்டி இருக்குது, அதை நம்ம தான் பார்த்துக்கணும். யாரை பார்க்குறாங்க பார்க்கல அதெல்லாம் இல்லை. நம்ம போய் அதை போய் அசுத்தம் பண்ணக்கூடாது. பசங்களோட வெயிட்டுக்கு ஏற்ற மாதிரி தான் அது கட்டப்பட்டிருக்கும். நம்ம நூறு கிலோ இருப்போம், நம்ம பெட்டில் உட்காந்து உடஞ்சிரும்.
ஆ
கவர்மெண்ட்டுக்கு செலவு மட்டும் பார்க்கக்கூடாது, நம்ம அந்த பொருளை டேமேஜ் பண்ணக்கூடாது. ஆனால் அவங்களுக்கு நம்மளுக்கே தெரியணும். மூச்சு வாங்குது. பாத்ரூம் போயிட்டு வந்துடுறேன். ம்
தண்ணி
செடி பார்த்தீங்களா, இது பூ தனியாக பூக்குது. ப்ளஸ் இந்த இலையும் பார்த்தீங்கன்னா கலராக இருக்குது. பாத்ரூம் பார்த்தீங்கன்னா சுமாராக இருக்குது. பட்டு ஜென்ஸ் பாத்ரூம் நான் போனது நல்லாவே இருந்தது. ஏன்னா ஆளுங்க இல்லை, அதனால நல்லா இருந்தது. லேடிஸ் பாத்ரூம் கொஞ்சம் சுமார் தான் சொல்லிச்சு. சில பேர் வந்து
லேடிஸ் பாத்ரூமு நம்ம ஒரு சைடு ஜன்னல் இல்லை, அங்கே போகலான்னு நினச்சேன். எப்பவுமே ஃபர்ஸ்ட் பார்க்க தான் போகணும்னு நினைப்பேன், ஆனால் போக மாட்டேன். லூசு மாதிரி இன்னொரு இது போன பாருங்க. பேடெல்லாம் யூஸ் பண்ணிட்டு, பீரியட்ஸ் பேடெல்லாம் யூஸ் பண்ணிட்டு ஜன்னலில் ஃபுல்லாக சொறி வச்சுக்குதுங்க. என்னத்த சொல்லலானே தெரியல.
ஏ டஸ்ட்பின் இருக்கு அங்கே, அதில் போட்டால் என்ன, ஏன் தான் அப்படி இருக்காங்கன்னு தெரில.
ஆளெல்லாம் வந்துட்டா நல்லா இருக்காதுமா.
ம் இப்போ நம்ம சுத்தமாக தான் இருக்குது. ரோஸ் கார்டன்லேருந்து வரோம். ஹாய், தோதான் கதவு திறந்துருக்குது, அது எதுக்கு திறந்து வர?
அங்க ஒரு அஞ்சு ஸ்டெப் வைக்கணும்.
திறந்து மட்டும் விட்டுருந்துச்சு பாருங்க, நம்ம மூடிட்டு வந்துடுவோம்.
ஆய் அதெல்லாம் ஒண்ணும் இல்லை.
வண்டி அது பாட்டு போகுது இல்லை இஷ்டத்துக்கு. இப்போ நம்ம போக போகிறது பொட்டானிக்கல் கார்டன். ஒரு நல்ல விஷயம் என்ன தெரியுமா? நீங்கள் ஐம்பது ரூபா நீங்கள் கொடுத்துட்டு உள்ளே வந்தீங்கன்னா எல்லாமே நீங்கள் பார்த்துக்கலாம். பொட்டானிக்கல் கார்டன் பார்த்துக்கலாம், ரோஸ் கார்டன் பார்த்துக்கலாம், என்னென்ன அந்த வியூ பாயிண்ட் எல்லாத்தையும் பார்த்துக்கலாம். ஊட்டிலாம் அப்படி கிடையாது. பொட்டானிக்கல் கார்டன் ஒரு காசு, ரோஸ் கார்டன் ஒரு காசு. ஏன்னா வேறு வேறு இடத்துல இருக்குது. இது எல்லாமே ஒரே சர்வரில் இருக்குது. அதனால் இந்த பாயிண்ட் நல்லா இருக்கு. ஆனால்
போட்டோ எடுக்கணும்.
பொட்டானிக்கல் கார்டனில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கார்டனிங் பண்ணியிருக்காங்க. அவ்வளோதான்.
இதே தான் ஃபுல்லா இருக்கு அதுக்குள்ள.
செடி பார்வைக்கு வச்சுருக்காங்க, அவ்வளோதான். வாங்குறதுனா நீங்கள் வாங்கிக்கலாம், ஆஃபீஸ் இருக்குது. இங்கேயும் பார்த்தீங்கன்னா டாய்லெட் ஃபெசிலிட்டி இருக்குது, நல்லா இருக்குது. அவ்வளோதான். நாங்கள் உள்ளே போய் சுற்றிலாம் பார்க்கல, ஏன்னா போயிட்டு வந்து அசதியாகி போச்சு.
செம்ம ஜில்லுன்னு இருக்காங்க.
ஆமாம், சரியான கோல்டாக இருக்குது.
இப்போ அப்படியே அந்த பனி இறங்குது மேகம்.
மேலே நிற்கும் போது அப்படி தெரியுதுமா, கொஞ்சம் வெயிலில் போய் நின்று பாரேன், அந்த சில்னஸ் இல்லை, கொஞ்சம் வெயில் நல்லாவே இருக்குது.
அட கடவுளை, இங்கேயே டாய்லெட் இருக்கான்.
இங்கேயும் எல்லா இடத்துலையும் ஒரே மாதிரி தான் இருக்கும், வித்தியாசமெல்லாம் இருக்காது. ஓகே, நம்ம கிளம்ப வேண்டியதுதான். அழகு செடிகள் விற்பனைக்கு உள்ளது. இதுதான். இது என்ன செடின்னு தெரியல, இதுவும் அழகாக இருக்கு.
தான் இருக்கு.
But rose.
அது நம்ம வச்சிருந்தோம்.
இந்த செடி பார்த்தீங்கன்னா ஊட்டிலேருந்து வாங்கிட்டு வந்தோம். எவ்வளோ தெரியுமா இது? இருபது ரூபா தான் கிடச்சிது. இங்கே இருபது ரூபா முப்பது ரூபா தான். இதே நம்ம அங்கே வாங்கணும்னு வச்சுக்கோ, வீட்டாண்ட முந்நூறுபா. ம்
இந்த ஸ்கூல் ரொம்ப அழகா இருக்குங்க. கொஞ்சம் வயசாச்சுலாம் இருக்குது. பரவாயில்ல, எங்கள் ஸ்கூல் எங்களுக்கு வசதி தான். ஆனாலும் பா இந்த சினிமாலெல்லாம் பார்த்துட்டு போல அந்த மாதிரி இருக்குது. பா ஏறிடுமா?
பகோடா வியூ பாயிண்ட்.
அங்கிள், என்ன கிழங்கு இது?
அது மொடவாட்டு கிழங்கு சார்.
மொடவட்டம் கிழங்கு.
மூட்டு வலிக்கு சூப் போட்டு சாப்பிட்றது.
ம், கேள்விப்பட்டேன், வர வழியில பார்த்துட்டே தான் வந்தேன். ஆட்டுக்கால் சூப் மாதிரி இருக்கும்னு சொன்னாங்க.
யூடியூப்லேயே உங்களுக்கு வரும் பாருங்க.
ஆமாம், நம்ம கிளியூர் ஃபால்ஸ் போயிட்டு இருக்கோம்.
கீழே போறேன்,
போகிற வழியில பாருங்க, சின்ன சின்ன ஃபால்ஸ்.
கீழே போறேன்.
கீழே போறியா? கீழே போனால் அதுதான் ஃபைன் போட்டுருவாங்க உனக்கு.
பயம்.
சரி, பயமுறுத்தி விட்ருவோம். ஃபைன் போட்டுருவாங்க, ஆயிரம் ரூபாய் ஃபைன் போட்டு விட்ருவாங்க.
நான் போய் விளாடுறேன்.
விளாடக்கூடாது, போகலாம். மிரண்டா சோடா எல்லாம் இருக்குது. நாங்கள் பிரெட் ஆம்லெட் சொல்லியிருக்கோம். இப்போ நாங்கள் எங்கே இருக்கோம்னா கிளியூர் ஃபால்ஸில் இருக்கோம். சாப்பிடுங்க. ரொம்ப அட்வென்ச்சராக இருக்குங்க இந்த இடம். ஃபுல்லாக குரங்கு இருக்குது. செல்ல பிடிங்கி போனால் பயத்தில் இருக்குது. இங்கே பாருங்களேன், படிக்கட்டெல்லாம் ரொம்ப பயங்கரமாக அப்படியே டவுனில் போயிட்டுருக்கு ஃபால்ஸ் பார்க்குறதுக்கு. தைரியமாக போகுது பாருங்க க்ளோரி. ம், இன்னும் போனோம் நம்ம, இன்னும் ஐம்பது படிக்கட்டு கூட வரல.
உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்? உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்? ஆதரவாய் வந்திரே, கரம் பிடித்து நடத்தி சென்றே. ஆதரவாய் வந்திரே, கரம் பிடித்து நடத்தி சென்றே. உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்?